வணக்கங்க. 9/8/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம ஊர்லேருந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. நம்ம ஊர் சிவகிரி, ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு கால்நடை தீவனத்தை பொறுத்த வரைக்கும் டெலிவரி வந்து தீவன மூட்டைகள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. தீவனம் வந்து இரண்டு விதமான தீவனம், ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். ஈரப்பதமிக்க தீவனத்தில் 6 பொருள் கலந்து வருது. ட்ரை தீவனத்தில் 18 பொருள் கலந்து வருது. ஈரப்பதம் மிக்க தீவனம், ட்ரை தீவனம் ரெண்டுமே 45 கிலோ எடையில் டபுள் லேயர் பேக்கிங்காக வருதுங்க. உங்கள் இடத்துல டெலிவரியோட ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்ங்க. தீருவதற்கு 4 to 5 நாள் முன்னாடி எங்களுக்கு சொன்னீங்கன்னா மீண்டும் வந்து நாங்கள் தீவன மூட்டைகளை உங்களுக்கு அனுப்பி கொடுத்துருவோங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸ் என பல்வேறு பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை போட்டு தொடர்ந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி செவலை மயிலை காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. ரெண்டுமே நல்ல ஊக்கமான கன்றுகள். அதே மாதிரி ரெண்டுக்கும் நல்ல மூஞ்சி அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க. கிடாரி கண்ணுனுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவை இருக்கக்கூடிய மாடுங்க. காலக்கண்ணுடைய தாயும் பார்த்திங்கன்னா நேரம் ரெண்டு ரெண்டு கறந்துட்டு விட்டதுங்க. கிடாரி கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் ஆச்சுங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற காலக்கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் வந்து 2.5 to 3 மாதம் ஆகுதுங்க. ஜோடியாக செவலை காலக்கண்ணும் மயில கிடாரி கண்ணும் ஜோடி வளர்க்கணும்னு விரும்புகிறவங்க தாராளமாக இந்த ஜோடியை தேர்வு செய்யலாமுங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. ஜோடி காங்கேயம் செவலை காளை கன்று மயிலை கிடாரி கன்று ரெண்டுக்கும் 3 மாதம் வயசாகுது. ஜோடியினுடைய விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் மாட்டுக்கு கிர்ரூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5 சாயங்காலம் 2.5 கறக்கக்கூடிய மாடுங்க. அதனால் கன்று வந்து நல்ல ஊக்கமாக வந்திருக்குதுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 12 to 13 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் நல்லா இருக்குதுங்க. காம்பு நல்லா அருமையான ஓர்சான காம்பாக இருக்குதுங்க. மாடு கண்ணுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டத்திமில்ல, நல்ல ரெட்டநாடி உடம்புல நல்ல ஊக்கமான கண்ணுங்க. பால் நல்லா ஊட்டினா மட்டும்தான் கன்றுகள் வந்து இந்த மாதிரி ஊக்கமாக வர முடியுங்க. தரமான கிர் கிடாரி கண்ணுங்க. காங்கை மாட்டுக்கு போட்டது, சினை ஊசி மூலமாக போட்டதுங்க.
சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. காங்கேயம் கிர் கிராஸ் வேணும், கிடாரி கன்று வேணும், பால் தேவைக்காக வளர்த்துறோன்னு நினைக்கிறவங்க நல்ல திமிழ் அமைப்போட வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். அந்தியூர்லேயும் குருநாத சுவாமி கோவில் தேர் திருவிழாவை ஒட்டி கால்நடை விற்பனை, குதிரைகள் விற்பனை, பர்கூர் மாடுகளினுடைய விற்பனை, ஆலம்பாடியினுடைய விற்பனை என அங்கேயும் நல்லா சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்குதுங்க. நாளை திங்கட்கிழமை வரைக்கும் அங்கே வந்து இன்னும் நல்லா வெகு சிறப்பாக அந்தியூர் தேர் நடைபெற இருக்குது. நண்பர்கள் போய் ஒரு தடவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நாளை, நாளை மறுநாள் திங்கட்கிழமை வரைக்கும் நீங்கள் போய் பார்த்து மாடுகள், கன்றுகள், குதிரைகள், நாட்டு குதிரைகள், பர்கூர் மாடுகள், காளை கன்று, கிடாரி கன்று எல்லாமே தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் மழை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம மாடுகள்லாம் அங்கே கொண்டு போய் விற்பனைக்காக கொண்டு போகல. அதனால் வீட்டிலேயே வியாபாரமாக எப்பவும் பண்ணுற மாதிரி தொடர்ந்து நம்ம பதிவாக போட்டுட்டு வர்றோம். எங்கள் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் 2 நிமிஷம் ஓடுற மாதிரியான பதிவாக தான் இருக்குங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றி தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க முழு தகவலையும் கேட்டுட்டு முடிவெடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு பால் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல கூர்வாரான கண்ணுங்க. இன்னைக்கு காலையில் தான் வந்துச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. 12 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கேயம் பால் மயிலை கிடாரி கண்ணுங்க. இதுவும் நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க. இன்னும் காலையில் தண்ணி காட்டலிங்க, அதனால் பார்த்தா கொஞ்சம் வாடலாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி கண்ணு நல்ல கூர் அமைப்பில் தெளிவான ஒரு கிடாரி கண்ணு. காங்கேயம் கண்ணு மேலே விருப்பப்படுறவங்க பால் மயிலை கண்ணா நல்ல சுத்தத்தில் வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. நல்ல நாகரிகமான கண்ணுங்க. மாதத்துக்கு ஒரு 10 காங்கேயம் கன்றுகள் நல்ல தரத்துலேயே விற்பனைக்காக கொண்டு வர முடியறதில்ல. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் இல்லாத காங்கேயம் காராம்பசு கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு 10 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஜெட் பிளாக் மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. காது உள்மடல் கருப்புங்க. காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு, நல்ல முகக்கூறுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் இறக்கம் இருக்குது. காம்பு நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்பாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. புறவு ஏத்தம் இருக்குது. காராம்பசு கன்று கூறுவாரான கிடாரி கண்ணாக வேணும், சுழி சுத்தத்தில் வேணும், நல்ல பேர் சொல்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. 10 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் கிடையாது. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. ஏன்னா காராம்பசு 10 கன்றுகள் பிறக்குது அப்படின்னா 8 வரைக்கும் மறை வருதுங்க. ஒரு 2 கண்ணில் மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குது. அந்த மறை இல்லாத கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொறுப்போடும் இருக்கணுங்க. கொம்பு கூறாகட்டும், முகக்கூறாகட்டும், பால் வர்க்கமாகட்டும், புறவேத்தமாகட்டும், வால் சன்னவாலாகட்டும் எல்லாமே தெளிவாக இருந்தால் தான் அந்த கன்று வந்து நம்ம சொல்கிற மாதிரி பண்ண முடியுதுங்க. தரமான கன்று. விற்பனை விலை 24,000 ரூபாய். குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணிட்டோமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு லொக்கேஷன் நீங்கள் வந்து கூகுள் மேப்லேயோ கூகுள் சர்ச்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். தாராளமாக நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி மாடுகள் கன்றுகளை வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக மாடோ கண்ணோ அதை பற்றி தெளிவான விளக்கம் சொல்கிறோம். முழுமையாக அந்த விளக்கத்தை கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். அட்வான்ஸ் பண்ணிட்டும் வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு மாடோ கண்ணோ மீண்டும் தகவல் சொல்லிட்டிங்கன்னா தான் நாங்கள் வந்து அந்த மாடு கண்ணை வேறொருவருக்கு விற்பனை செய்ய முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து நல்ல ஒரு குவாலிட்டியான மயில மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் வந்து ஒரு 15 to 20 நாளில் கன்று போடுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. நாலாவது ஈத்து 9 மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. 15 to 20 நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 2 கறக்கும். நல்ல கூர்வாரான மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல புறவி ஏத்தம், வால் இறக்கம், மடிகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. காங்கை மாட்டில் நல்ல கூர்வாரான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணுன்னாலும் வாங்கலாமுங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இந்த உத்தரவாதம் எப்போவுமே உண்டுங்க. மாற்றம் வந்தால் சீம்பால் மாறினதுக்கப்புறம் எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுத்துட்றோங்க.
நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நீங்கள் கேட்குற சந்தேகங்களுக்கான விளக்கத்தை நாங்கள் தெளிவாக சொல்ல முடியும். இந்த தரமான காங்கேயம் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. ஈத்து நாலாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர். காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. 25 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் பால் வருங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நாலாவது ஈத்து மயிலை மாடு மயிலை காளை கன்றுடன் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஒரு நாளினுடைய பால் அளவு காலை 2 மாலை 2 கறக்குங்க. நல்ல நரம்பு தாரை இருக்கக்கூடிய மாடுங்க. மடியால் சுத்தம் இருக்குதுங்க. பெருவெட்டு இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்போடு இருக்குதுங்க. குணவனம் பொறுமையான மாடுங்க. பால் தேவை இருக்குது. காலக்கண்ணோட நல்ல அருமையான காலக்கண்ணோட கறவைக்கு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை காலையில் உங்களுக்கோ இல்லை இன்று மாலையோ எடுத்து அனுப்ப முடியுங்க. நம்ம இன்றைக்கி வாங்கின இடத்துலேயே கறந்து பார்த்து வாங்கிட்டு வந்ததுனால வீடியோ எடுக்கலை. கன்று ஊட்டுற மாதிரி மட்டும்தான் நம்ம போட்டிருக்கிறோம். மாடு நல்ல கூர்வாரான மாடுங்க. நல்ல நெட்டுவெட்டு இருக்குதுங்க. மடியால் சுத்தம் இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கம் இருக்குதுங்க. கண்ணும் அருமையான கண்ணு, காலை கண்ணுங்க. 25 நாள் ஆச்சு. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே கறந்துக்கலாமுங்க. நல்ல மடித்தோகை, நல்ல நரம்பு தாரை, நல்ல உடல் அமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. கறந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மாலை 4 மணி 3:30லேருந்து 5 மணிக்குள்ளே கறப்போங்க. காலையில் 6:30லேருந்து 8 மணி வரை பால் கறப்போங்க. பால் கறக்காமல் வச்சுருக்கிறோம். வந்து நீங்கள் கறந்து பார்த்து கூட தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வாங்க. எப்போவுமே மாடுகள் கன்றுகள் பார்க்கணும்னா சந்தேகங்கள் கேட்டு அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டு போங்க. நேரில் பார்த்து வாங்கும்போது உங்களுக்கு இன்னும் வந்து ஒவ்வொரு மாட்டையும் தேர்வு பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோங்கிறத வந்து நேரில் சொன்னீங்கன்னா எங்களால் புரிஞ்சுக்கிறதும் நல்லா புரிஞ்சிக்க முடியுங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா வெளி மாவட்டமாக இருந்ததுன்னா ஜாயிண்ட் வாடகையில் கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து மயிலை மாடுங்க.
2 மாதமான மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல கூர்வாரான மாடுங்க. கண்ணும் வந்து நல்ல தரமான கன்று, கிடாரி கன்று. ரொம்ப குணம்ங்க, பொறுமையான மாடு. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் வருங்க. கண்ணும் கிடாரி கன்று நம்ம ஒன்று கறந்தால் ஒன்று கண்ணுக்கு விட்டுறலாம். பல்லு 2 பல்லு இருக்குதுங்க. காங்கை மாடு நல்ல கூறுவாரில் கிடாரி கண்ணோட சுழி சுத்தத்தில் நேரம் ஒவ்வொரு லிட்டர் பாலில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 40,000 ரூபாய்ங்க. வந்து கறந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாமுங்க. ஈத்து தலையீத்து, பல்லு 2 பல்லு, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு நேரம் 1 லிட்டர். விற்பனை விலை 40,000. பெண்கள் பிடிக்கலாமான்னா பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாமான்னா கறக்கலாம், கால் அணைக்கணுமானா வேண்டியது இல்லைங்க. வந்து செக் பண்ணிக்கூட நீங்கள் வாங்கிக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம். விற்பனை விலை 40,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயே மேப்லேயே போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். தாராளமாக நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.